ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. நம்ம இந்த ஒரு பொருளை வச்சு இந்த பித்தளை சாமானை பல பலன்னு எப்படி ஆக்குறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், தட்டு எவ்வளோ அழுக்காக இருக்குது. இப்போ இதை வந்து எப்படி பல பலன்னு ஆக்குறதுன்னு நம்ம பார்க்கலாமா? இது லிக்விடு. இந்த ஒரு பொருளை வச்சு பண்ணுவோம். லிக்விடை இப்போ ஊற்றலாங்களா? இருங்க, இந்த ப்ரெஷ் எடுத்துக்கிறேன், ஊற்றிருக்கேன். இங்கே பாருங்கள், நம்ம இப்படி ஒரு தேய் தேய்ச்சாலே பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? தெரியுதுங்களா எப்படி இருக்குது பாருங்கம்மா. இங்கே பார்த்தீங்களா, இங்கேக்கும் இங்கேக்கும் வித்தியாசத்தை பார்த்தீங்களா? பார்த்தீங்களாம்மா? இங்கேக்கும் இங்கேக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். உங்கள் கண்ணு முன்னாடியே தான் நான் தேய்ச்சிருக்கேன். இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் வித்தியாசம் பார்த்தீங்களா? பாருங்கள், பார்த்தீங்களா எப்படிம்மா பளபளன்னு வருதா? பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சி காட்டுறேன். இந்த ஒரு பொருள் போதுமா? இங்கே பாருங்கள் எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களாம்மா? உங்கள் முன்னாடியே தாம்மா நான் காமிச்சிட்ருக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா? உங்கள் முன்னாடி தான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன் நான். பார்த்தீங்களாம்மா எவ்வளோ பள பள பளன்னு வந்துருச்சுன்ட்டு. இது புது ப்ரஷ் வேறு பாருங்கம்மா, தெரியுதாம்மா எவ்வளோ கருப்பாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ வெள்ளையாயிடுச்சு பாருங்கள். இப்போ அதே மாதிரி தட்டையும் கழுவி காட்டுறேன் உங்களுக்கு. தட்டு பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது. இப்போ பார்த்தீங்களா, நடுவில் ஒரு இடம் தான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்களா, நம்ம கையே வலிக்காதுமா இப்படி இருந்தால். பார்த்தீங்களா, இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் வித்தியாசத்தை பாருங்கள்.
எப்படி வந்துருச்சு பாருங்கம்மா. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இங்கே அழுக்கு இருக்குங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ பல பல பலன்னு வந்துருச்சு பாருங்கம்மா. கொஞ்சோண்டு தாம்மா நான் லிக்யூடு எடுத்தேன். கொஞ்சம் லிக்யூடுக்கே எவ்வளோ பல பல பலன்னு வந்துருச்சு பாருங்கள். பார்த்தீங்களாம்மா? இந்த ஒரு பொருள் போதும்மா பல பலன்னு பாத்திரம் ஜொலிக்கிறதுக்கு. உங்களுக்கு தண்ணியில் கலந்து காட்டுறேன் நான். இங்கே பாருங்கம்மா, இந்த வாய்க்கிட்டெல்லாம் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். உள்ளார நல்லா தேய்ச்சிட்டேம்மா. உங்களுக்கு கழுவி காட்டட்டுங்களா? கழுவி காட்டுறேன். நான் இதை சாஃப்டாக எடுத்துக்கிட்டேம்மா. இங்கே பாருங்கள், ரொம்ப லைட்டாக தாம்மா நான் தேய்க்கிறேன். அவ்வளோதாம்மா. நான் பாருங்கள் உங்களுக்கு கழுவி காட்டுறேன். இங்கே பாருங்கம்மா, எவ்வளோ பல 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 பலன்னு வந்துருச்சு பாருங்கள். உள்ளேயும் பார்த்தீங்களா எவ்வளோ கருப்பாக இருந்துச்சு, எவ்வளோ வெள்ளையாக வந்துருச்சு பாருங்கள். தட்டும் அதே மாதிரி தாம்மா. பின்னாடி எல்லாம் பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக வந்துருச்சு, நல்லா கருப்பாக இருந்துச்சுமா. இப்போ வந்து நம்ம நல்ல தண்ணி எப்பயுமே பாத்திரம் பூஜை பாத்திரம் வளர்க்கும்போது பைப் தண்ணியில் கழுவுனாலும் நம்ம குடிக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, நல்ல தண்ணி, அதில் ஒரு வாட்டி கழுவிடணுமா. கழுவிட்டால் தான் நமக்கு இது துணி வச்சு உங்களை தொடச்சி நீட்டாக தொடச்சிட்டேம்மா, தொடச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த ஒரு பொருளை வச்சு ரெண்டு பாத்திரமும் பல பலன்னு ஆயிடுச்சு. கை உங்களுக்கு வலிக்காமல் ஈஸியாக தேய்ச்சி எடுத்துடலாமா. சும்மா ஒரு 2 நிமிஷத்துலேயே தேய்ச்சி எடுத்துட்டேன். உங்கள் கண்ணு முன்னாடியே எல்லாம் காமிச்சேன் எப்படி போச்சுன்ட்டு. இந்த ஒரு பொருளை வச்சு பல பலன்ட்டு பித்தளை ஜாமான் விளக்கலாம், கை வலிக்காது. நீங்கள் இதெல்லாம் இது செஞ்சு பாருங்கள். என் சேனலுக்கு யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்கம்மா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். இந்த மாதிரி நான் உங்களுக்கு புதுசு புதுசாக இது யாருமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த லிக்விட் வச்சு நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி புதுசு புதுசாக ஒன்று ஒன்றா காமிக்கணும்னு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒன்று ஒன்றா புதுசு புதுசாக உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thank you. இப்படி வச்சாதான் உங்களுக்கு தெரியுமா. பாருங்கள், பிடிச்சிருக்காம்மா உங்களுக்கு இந்த டிப்ஸு பித்தளை பாத்திரம்? சரி, ஷேர் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்கம்மா. ஓகே, தேங்க்யூம்மா.